சிலருடைய பேரெல்லாம் குறிப்பிடுறாங்க. அந்த பேருடைய பட்டியலில் கோபி நயினார் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இவர்களுக்கு மெயின் டார்கெட் திருமாவளவனை காலி செய்வது, அடுத்தது திராவிடமும் பெரியாரும் தான் சொல்லிட்டு திரிபுரா ஃபார்முலா அப்படிங்கிற மாதிரி.
அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் நடுவுல கோபி நயினாரோட படத்தை வந்து பிளர் பண்ணி கொண்டு வந்து வச்சு சில்லறைகளுக்கு mathivathaniயின் பதிலடி. அப்போதான் வந்து அது தனிநபர் தாக்குதலா மாறுது. mathivathaniயை வந்து ரொம்ப மோசமா கொச்சைப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய பதிவுகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வருது. கேவலமானது, கண்டிக்கக்கூடியது. அதே மாதிரி கோபி நயினாரை வந்து நீலசங்கின்னு சொல்றதையும் அவரை சாதி வெறியர்னு சொல்றதையும் இது ரெண்டையுமே நான் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு உண்மையான விவாதத்துக்குள்ள வாங்கன்னு கேக்குறோம். கனிம வளங்களை சுரண்டுவதற்காகவும் எங்களுடைய வளங்களை சுரண்டுவதற்காகவும் அதானி அம்பானி மாதிரியான கார்பரேட்டுகளுக்காகவும் தான் உங்களுடைய திட்டங்கள் இருக்கே, இதை ஏன் நீங்க கேள்வி கேட்கலன்னு முன்வைக்கிறார். நீ உள்ள நுழையிற மாதிரி இருந்தா அப்படி ஒரு கோயிலே நான் திறக்க மாட்டேன், பூட்டி போடுவேன்னு சொல்றான். அதை தானே அரசு பண்ணியிருக்கு.
நீங்க அப்படி பாக்குறீங்கன்னா பிரச்சனை வராம தவிர்க்கிறதுக்காக கூட செஞ்சிருக்கலாங்க.
அப்படின்னா பிரச்சனை வராம தவிர்க்கிறது அப்படின்னா இங்க எதுவுமே பண்ணக்கூடாது. இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணம் பண்ணா பிரச்சனை வரும், அப்ப சாதி மறுப்பு திருமணமே பண்ண வேணாம்னு சொல்லிடுவீங்களா? ஜெயிக்கிறாரு, ஆதிக்க சமூகத்தை சார்ந்த மாணவர்களை ஜெயிக்கிறாரு. மாணவர்களை நம்ம பிரிச்சு பாக்குறதுல, ஆனா அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. அப்படி ஒரு போட்டியில ஜெயிச்சதுனால ஒரு தலித்துக்கிட்ட நான் தோக்குறேனான்னு பஸ்ல இருந்து இழுத்து போட்டு அந்த குழந்தைய வெட்டி இன்னைக்கு அந்த குழந்தை மிக மோசமான நிலைமையில இன்னமும் ட்ரீட்மெண்ட்ல உட்காந்துருக்கு. mathivathani மாதிரியான நபர்கள் வந்து மேடை மேடையில சாதி ஒழிப்பு பேசுறீங்க, சரி. ஆனா யார் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறா? ஆட்சி அதிகாரத்தை நீங்க ஆதரிக்கக்கூடிய திமுக கையில வச்சிருக்கு. அப்ப சாதி ஒழிப்புக்காக நீங்க என்ன பண்ணிருக்க? அதிகாரத்துல இருந்துகிட்டு நீ நடைமுறைப்படுத்துன்னு சொல்லக்கூடிய திராணி உங்களுக்கு ஏன் இல்லைன்னு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தை சார்ந்த valarmathi அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
தொடர்ச்சியாக பல்வேறு சமூக பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து ரெண்டு மூணு விஷயங்களை நான் கேட்குறேன். தோழர் கோபி நயினார் அவர்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன் இப்போ எப்படி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையை அவரை பார்த்து நீங்கள் வந்து பாசிச சிந்தனையில் நீங்கள் இருக்கீங்கன்னு இவங்க தரப்பு. கோபி நயினாரோட வீடியோ ரெண்டு மூணு இன்டர்வியூ பார்த்தேன். அதில் என்னன்னா ஒரு எழுத்து கேள்வி கேட்டாலே உடனே நீங்கள் வேறு மாதிரியான ஒரு அப்ரோச் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இதுக்கு பேர் தான் பாசிசம்னு சொல்லி இப்போ இவங்க மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிகிறது.
ம் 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 ம்
இப்போ உண்மையிலேயே பாசிசவாதிகளுக்கு சந்தேகம் வந்துடும், இப்போ யார் தான் பாசிசவாதிங்கிற மாதிரி. எப்படி பார்க்குறீங்க இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையை?
ம் இல்ல, இது அதான் இதை ஒட்டி நான் கூட முகநூல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது அந்த வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்றது எந்த இடத்துல இருந்துன்னா, அது ஒரு தனிநபர் தாக்குதலா மாறும் பொழுதுதான் அது ஏத்துக்க முடியாம வீடியோவே போட்டேன். அதாவது கோபி நயினார் ரொம்ப தெளிவா கேள்விகளை முன்வைக்கிறார். அவர் வச்ச கேள்விகள் என்னன்னா, ஆளும் வர்க்கத்திற்கான நபர்கள் திமுக செய்யக்கூடிய அடக்குமுறைகளையோ மக்கள் விரோத போக்கை பத்தியோ பேசுறதே இல்லை அப்படின்னு. அப்படி பேசும்பொழுது அவர் நிறைய குறிப்பிடுறாரு. அதுலதான் என்ன சொல்றாருன்னா, இப்ப இந்த அடக்குமுறைகளை எதிர்த்தோ இல்ல மக்கள் விரோத போக்கை எதிர்த்தோ திமுக செய்யும் பொழுது அதை வந்து கேள்வி கேட்கறது இல்லை, அதை mathivathani போன்றவர்கள்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். mathivathani போன்றவர்கள், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, திமுகவை ஆதரிக்கக்கூடிய, திமுகவிற்காக மட்டுமே பேசக்கூடிய, திமுகவை பாதுகாக்கக்கூடிய முற்போக்குவாதிகள்னு அறியப்பட்டவர்கள் தான் அதுக்கான அர்த்தம். அதுல எல்லாருமே வருவாங்க. mathivathani அப்படின்னா mathivathani மட்டும் இல்ல, mathivathani போன்றவர்கள், மதிவதனியும் உட்பட, இதுதான் அதோட அர்த்தம். அதுக்கு வந்து நீங்க திருப்பி பதில் தாராளமா சொல்லியிருக்க முடியும். ஆனா பதிலா சொல்லாம இப்ப karikaalan என்ன பண்றாரு அப்படின்னா, ஊடகவியலாளர்னு எல்லாருக்கிட்டையும் அறியப்படுற karikaalan அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் நடுவுல கோபி நயினாரோட படத்தை வந்து பிளர் பண்ணி கொண்டு வந்து வச்சு சில்லறைகளுக்கு மதிவதனியின் பதிலடி அப்படின்னு ஒரு பதி பதிலடியோ செருப்படியோ, செருப்படியான்னு எனக்கு தெரியல, I am not sure, அந்த ஒரு இதை வந்து போடுறாரு. அப்போதான் வந்து அது தனிநபர் தாக்குதலா மாறுது. அவர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அது என்ன சில்லறைகளுக்கு? அது யாரை யாரோட ஒப்பிடுறீங்க? தலித் மக்களோட உரிமைகளுக்காக களத்துல நின்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய கோபி நயினார் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அவரும் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அல்லது பாஜகவோட அண்ணாமலையும் ஒன்னா? இந்த ஒப்பீடே மிக மோசமானது.
இல்லை, நீங்கள் இந்த ஒப்பீடுன்னு சொல்லும்போது நான் சில பதிவுகளை பார்த்தேன் சமூக வலைதளங்களில். சிலருடைய பேரெல்லாம் குறிப்பிடுறாங்க. அந்த பேருடைய பட்டியலில் கோபி நயினார் அப்படிங்கிற பேரும் இருக்குது. இவர்களுக்கு மெயின் டார்கெட் திருமாவளவனை காலி செய்வது, அடுத்தது திராவிடமும் பெரியாரும் தான் சொல்லிட்டு இது ஆல்ரெடி வடநாட்டில் ஆர்எஸ்எஸ்ஸின் சக்சஸ் ஃபார்முலாவான திரிபுரா ஃபார்முலா அப்படிங்கிற மாதிரி அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
அதான் இப்ப வந்து கிட்டத்தட்ட வந்து கோபி நயினார் சங்கி, அதுவும் நீல சங்கி, பல பேர் இருக்குல்ல இங்க.
ஆமாம், அது புது புது வண்ணங்கள்லாம் இப்போ பூசப்படுது,
ஆமா ஆமா, பல வண்ணங்கள். அதாவது நீங்க தலித் மக்களுக்காக பேசுனீங்கன்னா நீல சங்கி, சங்கினாவே மோசமான வார்த்தைகள் தான். அப்ப இது ஒரு தனிநபர் தாக்குதலா மாறும் பொழுதுதான் நம்ம எந்த இடத்த மிஸ் பண்றோம் அப்படின்னு யோசிக்க வரோம். இப்ப கூட என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, ரொம்ப தெளிவா கோபி நயினார் என்ன கேள்வி கேட்டாரோ அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல.
இன்க்ளூடிங் வெங்கை வயல்.
ஆமா, எதுக்குமே பதில், ஒருத்தங்க கிட்ட கூட பதில் வரல. ஆனா அதை தவிர இது எப்படி மடைமாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, கோபி நயினாரா மதிவதினியா, இவங்க ரெண்டு பேரையும் நேர் எதிரா நிறுத்தி ரெண்டு பேரையும் தனிநபர் தாக்குதல் இழிவுபடுத்துற இடத்துக்கு போகுது. ரெண்டையுமே நம்ம கண்டிக்கிறோம். மதிவதனியை வந்து ரொம்ப மோசமா கொச்சைப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய ஆஹ் பதிவுகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வருது கோபி நயினாரை ஆதரிக்கிறேங்கிற பேர்ல. அது உண்மையாவே மிக கொடூரமானது, கேவலமானது, கண்டிக்கக்கூடியது. அதை நம்ம ஏத்துக்கவே முடியாது. அதே மாதிரி கோபி நயினாரை வந்து நீலசங்கின்னு சொல்றதையும், அவரை சாதி வெறியர்னு சொல்றதையும், சுயசாதி பற்றாளர்னு சொல்றதையும் ஏத்துக்க முடியாது. இது ரெண்டையுமே நான் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு உண்மையான விவாதத்துக்குள்ள வாங்கன்னு கேக்குறோம். உண்மையான விவாதம் என்ன?
திமுக அரசு செய்யக்கூடிய அரசு அடக்குமுறையையும் பட்டியல் சமூகத்தின் மீதான தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய வன்முறைகளையும் சாதி வெறி ஆட்டங்களையும் இங்க கேள்வி கேக்குறீங்களா? மக்கள் விரோத போக்க கேள்வி கேக்குறீங்களா? அதாவது எங்களுக்கு ரோடே தேவையில்ல, ரோடே தேவையில்லாத ஊருக்கு நீ எதுக்கு அவ்வளோ பெரிய ரோடு போடுற, அத்தனை பெரிய செலவு பண்ற, மரங்களை வெட்டுற அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை நீ எடுத்துக்கிட்டு போறதுக்கு தான் அப்படின்றது தான் கோபி நயினார் சொல்றாரு. இது ரொம்ப தெளிவா நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா பரந்தூர் விமான நிலையத்தை நீங்க பார்க்கலாம். பரந்தூர் விமான நிலையத்தை ஆயிரக்கணக்கான நெல் வயலை வந்து அழிச்சிட்டு அங்க வந்து நீங்க விமான நிலையத்தை கொண்டு வரீங்க. விமான நிலையம்ன்றது வந்து இன்னைக்கு யாருக்கானதா இருக்கு அப்படின்னா அதானிக்கு அம்பானிக்குமானதா இருக்கு, சரிங்களா? இந்தியாவுக்கு சொந்தமா ஏர்ஃபோர்ஸே கிடையாது, வித்துட்டாங்க எல்லாத்தையும். அப்ப நீங்க வந்து கார்பரேட் முதலாளிகளுக்காக தான் ஒரு விமான நிலையம் கொண்டு வரீங்க. சரி, அதுல மக்கள் பயன்படுவாங்களா? பயன்படுவாங்க, இல்லைன்னு நான் மறுக்கல. அது கூட வந்து அந்த வசதி இருக்கக்கூடியவர்கள். அதை நீ எங்க கொண்டு போய் வைக்கணும்? வளர்ச்சின்றது வேறு ஒரு விஷயத்தை அழிக்காம இருக்கணும். விவசாயத்தை அழிச்சிட்டு விளைநிலங்களை அழிச்சிட்டு நீ வந்து விமான நிலையத்தை கொண்டு வர அப்படின்னா கேள்வி கேட்கணும் இல்லையா? இதை தான் அவர் அந்த இடத்துல வைக்கிறார். கனிம வளங்களை சுரண்டுவதற்காகவும் எங்களுடைய வளங்களை சுரண்டுவதற்காகவும் அதானி அம்பானி மாதிரியான கார்பரேட்டுகளுக்காகவும் தான் உங்களுடைய திட்டங்கள் இருக்கே, இதை ஏன் நீங்க கேள்வி கேட்கலன்னு முன்வைக்கிறார், சரிங்களா? இதே மாதிரி தான் நீங்க தொடர்ச்சியா என்னோட முன்னாடி இருக்கிற வீடியோல கூட நான் குறிப்பிட்டேன், தமிழ்நாட்டுல சாதி வெறி ஆட்டங்கள் வந்து தொடர்ச்சியா மோ மிக மோசமா நடக்குது. அதெல்லாம் நான் குறிப்பிடாத சில விஷயங்கள் கூட இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். திரௌபதி மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் எதுக்கு இங்க இழுத்து பூட்டு போட்டீங்க? அது அரசுக்கு அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் தானே. தலித் மக்கள் என்ன சொல்றான், என் அறநிலைக்கு சொந்தமான கோயிலுக்குள்ள நான் ஏன் வரக்கூடாது? periyar எடுத்த கோயில் நுழைவு போராட்டத்தை இப்ப வரைக்கும் திராவிடர் கழகம் மிக பெருமையாக பேசி கொண்டிருக்கிறது, ஏற்கிறோம், அது சரிதான். அனைவரையும் நான் கோயிலுக்குள்ள கூட்டு போவேன்றீங்க, அரை அனைவரையும் அர்ச்சகராகிறதுக்கான வேலைகள் வந்து இன்னைக்கு உண்மையாவே பல போராட்டங்கள் மத்தியில நீங்க ஒரு சட்டம் ஏற்றிருக்கீங்க, சரி, அதெல்லாம் ஏத்துக்கிறோம். ஆனா திரௌபதி அம்மன் கோயில் என்ன பண்றீங்க? இழுத்து பூட்டு போடுறீங்க, யாரும் உள்ள போகாத. அப்ப வந்து ஆதிக்க சமூகத்துல இருக்கிறவன் என்ன பண்றான், அவனா தான் சொல்றான், போனா நான் மட்டும்தான் போவேன், நீ உள்ள நுழையிற மாதிரி இருந்தா அப்படி ஒரு கோயிலே நான் திறக்க மாட்டேன், பூட்டி போடுவேன்னு சொல்றான். அதை தானே அரசு பண்ணிருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்குறீங்கன்னா பிரச்சனை வராமல் தவிர்க்கிறதுக்காக கூட செஞ்சுருக்கலாம்ல.
அப்படின்னா பிரச்சனை வராம தவிர்க்கிறது அப்படின்னா இங்க எதுவுமே பண்ணக்கூடாது. இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணம் பண்ணா பிரச்சனை வரும், அப்ப சாதி மறுப்பு திருமணமே பண்ண வேணாம்னு சொல்லிடுவீங்களா? மதவாதிகளை எதிர்த்து கேள்வி கேட்டா பிரச்சனை வரும். திருப்பரங்குன்றத்துல ஆர் எஸ் எஸ் வந்து மிகப்பெரிய அஜெண்டாவை வச்சு முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனை எதிர்க்காம எதிர்த்தா பிரச்சனை வரும், எதிர்க்காம வாயை மூடிட்டு உட்காந்துருன்னு உட்காந்துக்கிட்டு இருப்போமா? அதான் பிரச்சனை வரவே கூடாது அப்படின்னா கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும், அதுதான் யதார்த்தம். ஆனா அந்த கலகம் யாருக்காக பிறக்குது, எதுக்காக பிறக்குது அப்படின்றது தானே நம்ம இங்க பேசக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ இந்த இந்த பட்டியல் வருது இல்லையா? இப்போ திரௌபதி அம்மன் கோயில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலை, தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுக்க ஆணவ படுகொலைகள் மிக மோசமா நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடும் அதுக்கு விதிவிலக்கு இல்ல, நடு ரோட்ல வெட்டி கொல்லப்படுறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஆணவ படுகொலை செய்திகள் மிக எளிமையாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றுன்னு பல தோழர்கள் பல வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க, கேள்வி கேட்கிறாங்க, அதுக்காக பல்வேறு முயற்சி எடுத்தாங்க. திமுக அரசு என்ன சொன்னுச்சு? சமூக நீதி பேசக்கூடிய அரசால தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டு சட்டம் மாநில சட்டம் இயற்ற முடியும், அதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாட்டில் நாங்கள் தனி சட்டம் கொண்டு வருகிறோம்னு சொல்றதுக்கு தானி இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எழுத முடியாது, அப்படி ஒரு சட்டம் கொண்டு வர முடியாதுன்னு திமுக அரசு சொன்னுச்சு. பேசுவோமா அதை பத்தி? நீங்க அதாவது mathivathani மாதிரியான நபர்கள் வந்து மேடை மேடையில சாதி ஒழிப்பு பேசுறீங்க, சரி. ஆனா யார் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறா? ஆட்சி அதிகாரத்தை நீங்க ஆதரிக்கக்கூடிய திமுக கையில வச்சிருக்கு. அப்ப சாதி ஒழிப்புக்காக நீங்க என்ன பண்ணிருக்க? அதிகாரத்துல இருந்துகிட்டு ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் ஏற்று, ஏன் ஏற்றல, நான் சாதி ஒழிப்பு மேடையில பேசுறேன், நீ நடைமுறைப்படுத்துன்னு சொல்லக்கூடிய திராணி உங்களுக்கு ஏன் இல்லைன்ற கேள்வி இருக்கு இல்லையா? இது இது மட்டும் கிடையாது. நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி புல்லட் ஓட்டுனதுக்காக வந்து கைகள் வெட்டப்படுது. எப்படி புராண கதைகள்ல ஏகலைவனோட கட்டை விரல் வெட்டப்பட்டுச்சோ அதுக்கு எதிராக வந்து கருணாநிதி அவர்கள் வந்து இன்னைக்கு கட்டை விரல் வெட்டப்பட்டா வந்து அவன் கட்டை வந்து வேகும், நீ அப்படி இங்க பேச முடியாதுன்னு பேசின கருணாநிதி அவரின் மகனான ஸ்டாலின் ஆட்சியில தான் புல்லட் ஓட்டுனதுக்காக ஐயாசாமிங்கிற ஒரு தலித் மாணவரோட கைகள் வெட்டப்படுது. கபடியில திறமை இருக்கிறவன் ஜெயிக்க போறான், அது ஒரு போட்டி. போட்டியில ஏன்டா உங்க சாதி பெருமையை, மத பெருமையை, நாட்டு பெருமையை வைக்கிறீங்க நம்ம காலங்காலமா கேட்கிறோம். ஆனா ஒரு விளையாட்டு போட்டி கபடியில ஒரு பள்ளி மாணவர் வந்து தேவேந்திர ராஜா ஜெயிக்கிறாரு. ஆதிக்க சமூகத்தை சார்ந்த மாணவர்களை ஜெயிக்கிறாரு. மாணவர்களை நம்ம பிரிச்சு பாக்குறதுல, ஆனா அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. அப்படி ஒரு போட்டியில ஜெயிச்சதுனால ஒரு தலித்துக்கிட்ட நான் தோக்குறேனான்னு பஸ்ல இருந்து இழுத்து போட்டு அந்த குழந்தைய வெட்டி இன்னைக்கு அந்த குழந்தை மிக மோசமான நிலைமையில இன்னமும் ட்ரீட்மெண்ட்ல உட்காந்துருக்கு. இதையெல்லாம் யார் வந்து தடுக்கணும்? ஒரு அரசு தானே இதுக்கெல்லாம் பொறுப்பு.
இல்லை இல்லை இந்த முதல் சம்பவத்தில் இந்த கையை வெட்டின அந்த கபடி பிளேயர் சம்மந்தமாக பேசும்பொழுது நக்கீரன் பத்திரிகையில் சில செய்தி வெளியே வந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லா பிரச்சனைகளையுமே சாதி அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசுகிறாங்க. அந்த ப புல்லட் ஓட்டின விவகாரத்தில் புல்லட் ஓட்டிட்டு வந்தவன் பக்கத்தில் இருந்த அவன் அவன் ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். அவங்க ஏதோ அந்த பட்டப்பேர் சொல்லி கூப்பிட்டதுனால தான் வெட்டினாங்கன்னு சொல்லி பத்திரிகையில் எழுதுறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்திகள் மூலமாக ஒரு பக்கம் இது சாதி ரீதியான சம்பவங்கள்ன்ற மாதிரி இன்னும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது அதை வைத்து ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது, இது உண்மையான சம்பவமே கிடையாதுன்ற மாதிரி. இப்போ இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாதா? இப்போ நம்மளே சாதி பிரச்சனை தானே பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது சாதி பிரச்சனை தான், சாதி பிரச்சனை இல்ல இல்ல அதான் சொல்றேன், அது சாதி பிரச்சனை தான்.
அதை இல்லை அப்படிதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்ல வரேன்.
இங்க சாதி பிரச்சனையாக இருக்கக்கூடிய எல்லாமே சாதி பிரச்சனையே கிடையாது, அது ரொம்ப சாதாரணமான குற்ற நிகழ்வு அப்படின்னு மடைமாற்றக்கூடிய ரொம்ப கேவலமான நேக்கான போக்கு தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல நடக்குது. நீங்க சொல்லக்கூடிய புல்லட் விஷயத்துல மட்டும் கிடையாது, வேங்கை வயல் விஷயத்தை எடுத்துப்போம். வேங்கை வயல் வந்து தலித் மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில மலம் கலந்து கேவலமான கொடூரமான சம்பவம். அதுக்கு எதிராக வந்து கிளர்ந்தெழரும் எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல தான் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. பல வருஷமா குற்றவாளியவே கண்டுபிடிக்க முடியாம இப்ப கடைசியா யார் அந்த விஷயம் வெளியே வர்றதுக்கு காரணமா இருந்தாங்களோ, யார் வந்து தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு நீதி வேணும்னு கேட்டாங்களோ அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த அதே ஊரை சார்ந்த மூன்று தலித் இளைஞர்களை குற்றவாளின்னு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. நிறுத்திட்டு என்ன பண்றீங்க? இது சாதிய பிரச்சனையே கிடையாது, எஸ்சி எஸ்டி ஆக்ட் கிடையாதுங்க, இது சிறப்பு நீதிமன்றத்துல விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, சாதாரண நடுவர் நீதிமன்றத்துக்கு மாத்துங்க, இது சாதாரண குற்ற வழக்குங்கன்னு மாத்திட்டீங்க. அதுதான் இந்த அரசு பண்ணியிருக்கு. அப்ப சாதி பிரச்சனைகள் அனைத்தையுமே திசை திருப்பி இது சாதி பிரச்சனையே இல்லை, சாதாரண குற்ற சம்பவம் அப்படின்னு தொடர்ச்சியா இங்கு மடைமாற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது. இந்த இடத்துல வந்து நான் யுவராஜை குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். கோகுல்ராஜோட கொலை வழக்கு வந்து கொடூரமான கொலை வழக்கு. அதாவது ஆணவ கொலைகள்லயும் தோழர் பாப்பா மோகன் சொல்ற மாதிரி தான். அதாவது மற்ற ஆணவ கொலைகள் சங்கர் உடுமலை சங்கர் கௌசல்யா படுகொலை ஆகட்டும், இளவரசன் திவ்யா சம்பவம் ஆகட்டும், கண்ணகி முருகேசன் சம்பவம் ஆகட்டும், பாதிக்கப்பட்ட தரப்பை சார்ந்தவர்கள் வந்து, அதாவது இளவரசன் அதுல எக்ஸெப்ஷன், அதுல வந்து பெரிய அரசியல் இருக்கு. ஆனா பாதிக்கப்பட்டவன் கிடையாது, அந்த இரண்டு பேர் திருமணம் பண்ணிக்கிட்ட உறவினர்கள், அவங்க தொடர்புடையவங்க தான் வெட்டி கொள்றாங்க. இப்ப சங்கர் வெட்டி கொண்டதெல்லாம் கௌசல்யாவோட அம்மா அப்பா அவர்களை சார்ந்தவர்கள், அந்த மாதிரி இருக்கு. ஆனா கோகுல்ராஜ் வந்து அவங்க ரெண்டு பேருமே காதலர்களே இல்லை, அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள். என் சமூகத்தை சார்ந்த ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீ வந்து ஃப்ரெண்டா கூட பழகக்கூடாதுன்னு கொடூரமா கொண்டு போய் நாக்கு வெட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு அவர் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி கட்டாயப்படுத்தப்பட்டு சூசைட் பண்ணிக்கிறேன் நானுன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து வீடியோ வாங்கப்பட்டு அத்தனை கொடூரமாக கொல்லப்பட்ட ஒரு கொலை தான் கோகுல்ராஜோடது. கொன்னது யுவராஜ். யுவராஜுக்கும் கோகுல்ராஜுக்கும் சுவாதிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. உறவினரா கிடையாது, முன்ன பின்ன தெரியுமா கிடையாது. யதார்த்தமா கோயிலுக்கு போறாங்க திருச்செங்கோட்டுல, அங்க பார்த்து அப்படியே தூக்கிக்கிட்டு போய் தண்டவாளத்துல பொணமா கிடக்குறாரு தலை துண்டிக்கப்பட்டு. பல தண்டவாளங்கள் காதல் கதைகளோட சாட்சிகளா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்கு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு கொடூரத்தை பண்ணவன் விஷ்ணுபிரியா, டிஎஸ்பி விஷ்ணுபிரியா எப்படி செத்தாங்க? இப்ப வரைக்குமே விஷ்ணுபிரியாவுக்கு வந்து இங்க நீதி கிடைக்கல. தற்கொலைன்னு மூடி மறைச்சிட்டீங்க, மூடி அதோட முடிஞ்சு போச்சு. விஷ்ணுபிரியா சந்திச்ச அழுத்தங்கள் இங்க யாரும் பேசப்படல. அப்போ இரண்டு உயிர்கள் இந்த சம்பவத்துல கொடூரமா போகப்பட்டிருக்கு. அதுல ஒருத்தவங்க வந்து டிஎஸ்பியா இருந்தவங்க, சரிங்களா? இதுல இதுக்கு மிக முக்கிய காரணம், மிக முக்கிய குற்றவாளியான அயோக்கியன் தான் யுவராஜ். ஆனா அவன் ஏதோ மிகப்பெரிய மக்கள் தலைவர் மாதிரியும் அவனுக்கு பரோலே கொடுக்க கூடாதுன்றதுதான் ஜட்ஜ்மெண்ட், சரிங்களா? அவனை வந்து தூக்கு தண்டனை வேணும்னு சீனியர் பாப்பா மோகன் அவர்களுமே வாதிடல. ஆமா, கொடூரமான ஆஹ் சிறை தண்டனையாவே இருக்கணும், அவன் ஜெயிலே போகக்கூடாது, ஆமா வெளியவே அவன் போகக்கூடாது அப்படின்றதான்.
அதிகபட்சமாக கொடுக்க சொன்னாங்க.
ஆனா அவன் பிள்ளையோட ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனுக்கு வந்து பரோல் கொடுத்து அனுப்புறீங்க. பரோல் கொடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? தமிழ்நாட்டு அரசுக்கும் சிறைத்துறைக்கும் இருக்கு, சரிங்களா? நீதித்துறைக்கு இருக்கு. தமிழ்நாடு அரசு ஒருவேளை நீதித்துறை தான் பரோல் கொடுத்துருக்கு அப்படின்னா தமிழ்நாடு அரசு அதை கடுமையாக எதிர்த்திருக்கணும். தமிழ்நாடு அரசு தரப்புல இருக்கக்கூடிய வழக்குரைஞர் முடியவே முடியாது, இவன் இவ்வளவு மிக இவ்வளவு மோசமான குற்றவாளி, குற்றம் நிரூபிக்கப்பட்டவன், இவனுக்கு இந்த விஷயத்துக்காக ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனுக்காகலாம் வந்து பரோல் கொடுக்கறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, இது வந்து நீங்க நாங்க அனுமதிக்க முடியாது, இவன் ஒரு சாதிய தலைவராக மிக மோசமாக இளைஞர்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு கடுமையா எதிர்த்திருக்கணுமா? எதிர்த்திருந்தா கொடுத்திருக்க மாட்டாங்களா? எதிர்ச்சிச்சா தமிழ்நாடு அரசு? எதிர்க்கல, சரிங்களா?
ரொம்ப எளிமையா அவன் வெளியில வரான். வெளியில வந்து ஒரு பெரிய சாதி சங்க தலைவர் மாதிரி வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு அப்படியே ஆரவாரம் சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு கேவலமா ஏதோ மக்களுக்காக தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன் மாதிரி வந்து அத்தனை ரீல்ஸ் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு கேவலமான விஷயத்துக்கெல்லாம் யாருங்க மூல காரணம்? தமிழ்நாடு அரசு தானே. யாரை நோக்கி இந்த கேள்விகள் வரணும்?
இல்லை, இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அவரை பரவ பரோலில் வந்தாருன்னா கொண்டாடுங்கன்னு சொல்லி எதுவும் சொன்னாங்களா? அந்த மாதிரி கேள்வி வரும்ல.
பரோல் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேக்குறேன் நான். கொடுக்க முடியாதுன்னு இல்ல சொல்ல, அதாவது நீதித்துறை தான்.
இல்லை, இது பல கொலை குற்றங்கள்ல பல கொலை குற்றங்கள்ல பலருக்கும் வந்து பரோ பரோல் கிடைச்சிருக்குல்ல. பல நீதி போராட்டங்களுக்கு பிறகு பரோல் கிடைச்ச சம்பவம் நமக்கு தெரியும்ல.
ஆமா, ஆனா பேரறிவாளன் அவர் வந்து பல மாதங்களாக பரோலியே இருந்தாரு. அவருக்கு கொடுத்த பரோலும் யுவராஜ் மாதிரியான சாதி வெறியன்களுக்கு கொடுத்த பரோலும் ஒண்ணா. அதாவது இங்க அனைவருக்கும் அனைத்து சட்ட உரிமைகளும் இருக்குன்னு பொதுவா பேசிடலாம். யுவராஜுக்கு அந்த சட்ட உரிமை இல்லையான்னு பேசிடலாம். ஆனா இங்க நாங்க வந்து நடுநிலையா பேசுறோன்றதே அயோக்கியத்தனம். நான் எல்லா குற்றங்களுக்குமே சமமா குற்றவாளிகளை ட்ரீட் பண்ண முடியாதுங்க. பிஞ்சு குழந்தைய ரேப் பண்ணி கொன்னுட்டு ஜெயிலுக்கு போறவனுக்கு பரோல் கொடுக்கலாம்னு சொல்லி பேசினோம்னா அபத்தம் இல்லையா?
இல்லை, இப்போ இங்கே தான் நமக்கு நமக்கு சந்தேகம் என்னன்னா, நியாயத்தின்படி தீர்ப்பா சட்டத்தின்படி தீர்ப்பான்ற ஒரு நீண்ட விவாதம் இருக்குது.
இல்ல இல்ல அதே மாதிரிதான்.
பல கருத்தியலாளர்கள்
இல்ல நியாயமா சட்டமான்னு கேட்டீங்கன்னா நியாயம்தான். சட்டத்தின் வேலை நியாயத்தை தூக்கி நிறுத்துவது தானே தவிர நியாயத்தை கொன்னு புதைச்சிட்டு சட்டம் தானே நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட சட்டங்களே இங்க தவறானது.
பல்வேறு செய்திகளை பதிவு பண்ணியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.